யோகி, mutton sukka எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சுமா.
சொல்லு, எப்ப என்ன சொன்னியா சொல்லு.
mutton sukka hotel இல் சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு.
Thank you.
Welcome.
காற்று வாங்க போனேன்னு ஒரு கவிதை வாங்கி வந்தேன்னு சொல்ற மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். அதே மாதிரி மீன் வாங்க போயிட்டு கடைசியில் இன்னைக்கு மீனே வாங்கலை. எல்லாமே வந்து சின்ன சின்னதாக இருக்கனால மீனோட சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தால் வறு வறுக்கும் போது அது டேஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கலை. நாங்கள் எதிர்பார்த்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சைஸாக இருந்தது, அதனால் வாங்காமல் வந்துட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது sunday விலாக் தான். அதுக்கு முன்னாடி இன்ட்ரடக்ஷன்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. அவன் என்னோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா mutton sukka வந்து அவன் தான் கேட்டான் இன்னைக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே அப்படி கேட்க மாட்டான். இன்னைக்கு என்னமோ அதிசயமாக mutton sukka செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டனால அவனுக்காக வந்து mutton sukka, எங்கள் வீட்டுக்காருக்காக வந்து பார்த்தீங்கன்னா காடை குழம்பு, இது ரெண்டும் தான் வந்து வச்சுருந்தோம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா prawn chappathi வந்து ஷார்ட்ஸ் வந்து போட்டிருப்பேன், prawn gravy வந்து செஞ்சது. அதே மாதிரி ரத்த பொரியல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது கிடைக்கிறதே இப்போ ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, ஏன்னா இப்போ சீக்கிரமாக தீந்துருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நண்டு வந்து ரெண்டே ரெண்டு நண்டு வாங்கிட்டு வந்துருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நண்டு ஆம்லேட் போடுறதுக்காக இன்னைக்கு வந்து சதை வந்து நிறையா இருக்க மாதிரி நண்டு இருந்துச்சு. ஸோ ரெண்டே ரெண்டு நண்டு மட்டும் வாங்கிட்டு வந்து நைட்டுக்கு வந்து ஆம்லேட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டு ஆம்லேட் வந்து நைட் வந்து டின்னருக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா sunday விலாகில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் மதியம் லஞ்சும் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது யூஸ்ஃபுல்லான தகவல் தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து like பண்ணுங்கள், அதே மாதிரி hype பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு இது ஷேர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த prawn gravy வந்து நான் ஷார்ட்ஸில் எப்படி செய்யணும், மசாலா என்ன ஆட் பண்ணணும், என்ன மாதிரி வந்து இன்க்ரீடியன் இன்க்ரீடியன் வந்து சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் இதில் ஷார்ட்ஸ்லேயே நான் சொல்லியிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா my food recipe அப்படிங்கிற playlist இல் வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து அங்கே அடிக்கடி நாங்கள் வந்து prawn வந்து செய்வோம். ஸோ நம்ம சேனலில் வந்து ப்ரானோட ரெசிபி வந்து இருக்கும், கண்டிப்பாக தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். prawn வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வகையை சேர்ந்தது தான் எல்லாத்துக்குமே தெரியும், இறால் வகை தான். ஆனால் அது செய்யறதும் ரொம்ப ஈஸி. அதே மாதிரி அது வந்து சாப்பிட்டாலும் மீன் வந்து பொதுவாக சாப்பிட்டாலும் நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து செரிமானம் ஆயிரும். ரொம்ப வந்து வயிறு வந்து ஒரு உப்புசம் மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி மட்டன் சாப்பிட்ற அளவுக்கு ஹெவியாக வந்து இருக்காது. ஸோ அதனால மீன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டயட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ஹெவியாக தெரியாது. ஸோ இந்த prawn கிரேவியோட ரெசிபி அந்த வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் வந்து இருக்கும், கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். காலையில் சப்பாத்தியோட வந்து prawn கிரேவியோட வந்து முடிச்சாச்சு. அது காலையிலேயே வந்து தீந்து போச்சு. ஏன்னா இந்த தடவை எல்லாமே கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் நிறைய செஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் எல்லாமே அப்பப்போ காலி ஆயிடுச்சு. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த பொரியல் செய்யறதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பட்டை கிராம்பு, சோம்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் வந்து ஆட் பண்ணியாச்சு. ரத்த பொரியலை பற்றி சொல்லணும்னா அது ஈஸியாகவும் இருக்கும், விலையும் ரொம்ப கம்மி. ஆனால் இன்றைக்கி வந்து நான் ஒரு முட்டை வந்து ஆட் பண்ணி அதோட சேர்த்து பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. யாரெல்லாம் ரத்த பொரியல் வந்து முட்டை ஆட் பண்ணி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா குடல் வந்து முட்டை ஃப்ரை வந்து நம்ம சாப்பிட்ருப்போம். ரத்த பொரியல் வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் வந்து வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இல்லை தேங்காய் எனக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து தேங்காய் துருவல் சேர்த்தா தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால அது சேர்த்து கொத்தமல்லி தூவி ரத்த பொரியலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி வந்து ரெடி பண்ணுற மாதிரி அப்போவே வந்து காலியாயிரும். அதுக்கப்புறம் வந்து mutton sukka வந்து என் பையனுக்காக இன்னைக்கு நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஒரு தடவை போன தடவை ட்ரை பண்ணும்போது சரியாக வரல, ஆனால் இந்த தடவை சூப்பராக வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், மஞ்சத்தூள் வச்சு போட்டு உப்பு போட்டு மட்டன் வந்து வேக வச்சுட்டேன். இந்த பொடி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து மிளகு மல்லி ஒரே அளவாக எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு ஒரு ஸ்பூன் மல்லி அப்படின்னா ரெண்டுமே வந்து ஒரு ஸ்பூனாக எடுத்துக்கணும். அதில் சோம்பு சீரகம் வந்து பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூனாக எடுத்துக்கணும். அதில் பாதி அளவு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து அரைச்சோம்னா இந்த பொடி வந்து ரெடி ஆயிரும். மட்டன் சுக்காவுக்கு தேவையான பொடி தான். அதுக்கப்புறம் ஒரு வாணலியில நம்ம எண்ணெய் விட்டு அதில் வந்து சோம்பு சீரகம் பிரிஞ்சி இலை வரமிளகா கருவேப்பிலை சின்ன வெங்காயம் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து மாறிடும். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளி இன்னுமே பொடியாக நறுக்கிக்கலாம். நறுக்கிட்டு நான் ஏற்கனவே மட்டன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்தனால இதில் வந்து மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்தேன். அதுவும் இல்லாமல் நம்ம அரைக்கிற பொடியிலையும் பெப்பர் வந்து சேர்த்துருக்கோம், மிளகு வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு அரை கிலோ மட்டனுக்கான அந்த பொடியை வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப பொடி சேர்த்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால மல்லி மிளகு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் சோம்பு சீரகம் அப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி இலை இதெல்லாம் வறுத்து நல்லா வந்து பொடியாக வந்து அரைச்சி அந்த பொடியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்டன்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த தண்ணியிலே வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சுட்டேன். நான் வந்து மட்டன் வேக வச்ச தண்ணி சூப்பு இருந்துச்சு, அதுலேயே வந்து வேக வச்சேன். தண்ணி நல்லா வத்துனதுக்கப்புறம் கடைசியாக இந்த பொடியை வந்து தூவி இறக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான mutton sukka வந்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடணும். இதில் வந்து ஈரல் மாங்காய் இதெல்லாம் சேர்த்தனால எனக்கு வந்து இன்னுமே ஈஸியாக தான் இருந்தது, நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. அதே மாதிரி மட்டனும் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு கூட ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நம்ம வந்து mutton sukka செய்யறதுக்கு முன்னாடி நல்லா மட்டனை வேக வச்சு எடுத்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்காக காடை குழம்பு. காடை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வாங்கியிருந்தோம். அதெல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வந்து அப்போவே கட் பண்ணி தர்றது. அதனால வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. சிக்கனை விட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது வந்து பார்த்தீங்கன்னா காடை தான். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சின்னதாக இருந்தாலுமே வந்து கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதுக்கும் ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி வந்து கோழி குழம்பு வைப்போமோ அதே மாதிரி பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுட்டு வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் கீறி போட்டாச்சு.
அது கூட வந்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த மசாலா வந்து நாங்கள் அரைச்சிட்டோம் இன்னைக்கு. அதாவது அந்த தேங்காய், சோம்பு, சீரகம் இது எல்லாமே சேர்த்து அரைச்சி அதுக்கப்புறம் வந்து கொதிச்சு வரும்போது அந்த காடையை வந்து கழுவி வச்சிருந்த காடையை அதில் வந்து சேர்த்தாச்சு. கொஞ்சம் எக்ஸஸாக வந்து காடை வந்து இருக்கிறத நைட் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கலான்னு சைடில் அதையும் வந்து நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். காடை குழம்பும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து லஞ்ச் வந்து காடை குழம்பு, அதே மாதிரி mutton sukka, ரத்த பொரியல், இதுதான் வந்து லஞ்ச் மெனு. எனக்கு இன்னைக்கு ரொம்ப விரத நாள்லாம் முடிஞ்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து nonveg வந்து நல்லா வந்து எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. பசங்களும் வந்து கேட்டிருந்தனால, அதாவது பசங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்க ரெண்டு பசங்க, என் வீட்டுக்காரும் சரி என் பிள்ளையும் சரி, ரெண்டு பேருக்கும் பிடிச்ச ஒரு விஷயத்த செஞ்சு கொடுத்துட்டேன். அதில் எனக்கும் பிடிச்சதை நான் செஞ்சுக்கிட்டேன். ஸோ மூணு பேருமே ஹாப்பியாக வந்து லஞ்ச் வந்து சாப்பிட்டு இன்னைக்கு sunday வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து போச்சு. உங்களுக்கு வந்து எப்படி இருந்தது sunday சமையல் எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க. ஏன்னா sunday ஒரு நாள் தான் நம்ம வீட்டில இருந்து நல்லா திருப்தியா வந்து பொறுமையா நிதானமா சாப்பிட முடியும். மற்ற நாட்கள்ல வந்து நம்ம சரியா சாப்பிடாட்டி கூட இந்த சண்டேங்கிறது நம்ம நல்லா ஹெல்த்தியா வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். அதுவும் நமக்கு பிடிச்சதை சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரிலாம் யார் சந்தோஷப்பட்டீங்க இன்னைக்கு, சந்தோஷமா சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. ஏன்னா நம்ம போதும்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமே இந்த உணவு தான். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா திருப்தியா சமைச்சு சாப்பிட்ற ஒரு டேவா தான் sunday வந்து இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, comment பண்ணுங்க அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம hype பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. hype கொடுத்தீங்கன்னா இந்த எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
mutton sukka எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சுமா.
சொல்லு, எப்ப என்ன சொன்னியா சொல்லு.
mutton sukka hotel இல் சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு.
Thank you.
Welcome.